தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில இப்போ போர் நடந்துட்டு இருக்குங்க. சரி, எதுக்காக இப்படி ஒரு சண்டை போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணூற்றி பதினேழு கிலோமீட்டர் எல்லையை இந்த ரெண்டு நாடும் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அதில் எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா, ரெண்டு கோயில்கள் இருக்கு. அந்த ரெண்டும் இந்து கோயில்கள், நம்முடைய சோழ மன்னர்கள் கட்டிய கோயில்கள். நம்ம சோழ மன்னர்களோட தொடர்புடைய அந்த நாட்டில் உள்ள மன்னர்கள் எழுப்பிய கோயில்கள் தான் அந்த கோயில்கள். ஒரு கோயில் பேர் பீரே விகார் அப்படின்னு அதுக்கு பேர். இன்னொரு கோயில் பேர் தாமுயன் தம் அப்படின்னு இன்னொரு கோயில் பேர். அந்த பீரே விகாருங்கிற அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்குது. ஐநூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் உயரத்தில் இருக்குது. ரொம்ப பழமையான சிவன் கோயில். கம்போடியா புத்த மதத்தை பின்பற்றக்கூடிய நாடு. தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்கள் புத்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்க. இருந்தாலும் அங்கும் சில இந்து கோயில்கள் இருக்கிறது, இந்துக்கள் இருக்கிறாங்க. அந்த உரிமையை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு கம்போடியா சொல்லுது. அந்த தாமுயம் தாம் அப்படிங்கிற அந்த கோயிலை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு. அதாவது இதில் ஒரு கோயில் வந்து தாய்லாந்துக்குன்னு சொல்லி உலக நீதிமன்றங்கள் முடிவு செஞ்சதை அவங்க ஏற்க மறுக்கிறாங்க. அவங்க எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய கோயிலில் போய் இவங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த யுத்தம் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.